அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகம் உருவாகணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசிட்டு இருக்கேன். நேத்திலேருந்து பாகிஸ்தான் சொல்லிக்கிட்டே இருந்தாங்கல்ல, நாங்கள் வந்து சிம்லா ஒப்பந்தத்தை மீற போகிறோம் மீற போகிறோம்னு. ஸோ அதன்படி இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காஷ்மீரில் இருக்கக்கூடிய எல்ஓசி லைன் ஆஃப் கண்ட்ரோலை மீறி வந்து பாகிஸ்தான் ராணுவம் அப்படிங்கிறது காஷ்மீருக்குள்ளே பூந்து இந்திய ராணுவத்தின் மேலே தாக்குதல் அப்படிங்கிறத நடத்தியிருக்காங்க. ஸோ அதுக்கு இந்திய ராணுவம் தக்க பதிலடியவும் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த line of control அப்படிங்கிறது வேற எதுவுமே கிடையாதுங்க. அந்த லைனை தாண்டி நீ வரக்கூடாது, நானும் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அதுதான். அதை மீறி பாகிஸ்தான் உள்ள வந்ததுனால இப்போ இந்தியா தரப்புலேருந்து தக்க பதிலடி கொடுக்கப்பட்டு இருக்கு. ஸோ இந்த விஷயம் இன்னும் தீவிரமாச்சு. பாகிஸ்தான் வந்து இந்த விஷயத்துல இன்னும் தீவிரமா நடந்துக்கிறாங்க அப்படின்னா இந்தியாவோட இன்னொரு முகத்தை பாகிஸ்தான் வந்து பார்க்க வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறது தான் இதை ஃபாலோ பண்ணக்கூடிய எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா நேத்திலேருந்தே பாகிஸ்தான் வந்து நாங்கள் வந்து போருக்கு தயாரா இருக்கோம் போருக்கு தயாரா இருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அந்த அளவுக்கு பாகிஸ்தான் வந்து ரொம்ப ஒரு எல்லா விஷயத்துலையும் வந்து ஒரு பெரிய நாடா, அங்கே இருக்கக்கூடிய மேன் பவராக இருக்கட்டும் இல்லை ஆயுதங்களாக இருக்கட்டும் எல்லாத்துலேயும் ஒரு பெரிய நாடா அப்படின்னு பார்த்தோம்னா அப்படிலாம் கிடையாது. ஆனால் வாய்ஸ் அவடால பெரிய நாடா அப்படின்னு பார்த்தோம்னா ஆமாம், பாகிஸ்தான் அப்படிதான். வாய்ஸ் அவடால பெரிய நாடு தான். நம்ம ஒரு ஐம்பது வருஷமாக பார்த்துட்டு இருக்கோம் பாகிஸ்தான் வந்து எப்படி வாய்ஸ் அவடால் விடுவாங்க அப்படின்னு. ஸோ அந்த வாய்ஸ் அவடால நேற்றுலேருந்தே தொடங்கிட்டாங்க. சிந்து நதி ஒப்பந்தத்தை இந்தியா வந்து நாங்கள் மீற போகிறோம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் பாகிஸ்தான் தரப்புலேருந்து என்ன ஒரு செய்தியை சொன்னாங்க அப்படின்னா, இதை மாதிரி பாகிஸ்தானுக்கு வரக்கூடிய நீரை வந்து இந்தியா நிறுத்துறாங்க அப்படின்னா அதை வந்து நாங்கள் வந்து ஒரு ஃபுல் டைம் வாரா எடுத்துப்போம். ஸோ எங்களுடைய மொத்த பலத்தையும் சேர்த்து வந்து நாங்கள் சண்டை போட தயாராக இருக்கோம் அப்படின்னு பாகிஸ்தான் தரப்புலேருந்து சொன்னாங்க. மொத்த பலம்னா என்ன அப்படின்னா, நாங்கள் என்னுடைய எங்களுடைய தரைப்படை, கடற்படை, விமானப்படை, சைபர் அட்டாக் இருக்குல்ல, ஸோ அது இதை தாண்டி அணு ஆயுதங்களை கூட பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்றது தான் மொத்த பலத்தையும் பயன்படுத்துவோம் அப்படின்னு பாகிஸ்தான் சொல்றது. ஸோ நாங்கள் அணு ஆயுதத்தை கூட பயன்படுத்தி சண்டை போட தயாராக இருக்கோம் அப்படின்னு நேத்தியே பாகிஸ்தான் சொல்லியிருந்தாங்க. அப்போவே சொல்லியிருந்தாங்க, நாங்கள் நீங்கள் வந்து சிந்து நதி ஒப்பந்தத்தை மீறுறீங்களா, நாங்கள் வந்து சிம்லா ஒப்பந்தத்தை மீறுறோம் மீறுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை மீறுற மாதிரி தான் இப்போ இன்னைக்கு வந்து அந்த எல்ஓசி அந்த லைன் ஆஃப் கண்ட்ரோலை மீறி வந்து இந்த தாக்குதல் அப்படிங்கிறத நடத்தியிருக்காங்க. இந்த line of control எப்போ உருவாகுது அப்படின்னா நைன்டீன் செவன்டி ஒன்ல நாம வந்து பங்களாதேஷுக்கு ஆதரவா பங்களாதேஷ்னு ஒரு நாடு உருவாக இந்தியாவும் இந்திரா காந்தியும் ஒரு உறுதுணையா இருந்தாங்கல்ல, அந்த டைம்ல இந்தியா பாகிஸ்தான் வார் அப்படிங்கிறது நடக்குது. ஓ சண்டை அப்படிங்கிறது ரொம்ப ஹெவியா நடக்குது. பட் பதிமூணே நாள்ல பாகிஸ்தான் ராணுவம் வந்து அடிபணிஞ்சு போயிடுறாங்க, சரண்டர் ஆயிடுறாங்க இந்திய ராணுவத்துக்கிட்ட. பதிமூணே நாள்ல நாள் தாங்க இந்த வார் நடந்தது. உலகத்திலேயே ரொம்ப ஷார்ட் டைம்ல ரெண்டு நாட்டுக்கு இடையில வந்து ஒரு போர் தொடங்கி பதிமூணே நாள்ல முடிஞ்சுது அப்படின்னா அது பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் நடந்த அந்த நைன்டீன் செவன்டி ஒன் அந்த வார் தான். ஸோ பதிமூணே நாளில் சரணடைஞ்ச பாகிஸ்தான் அப்போ என்ன ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கிறாங்க அப்படின்னா இந்தியா கூட இப்போ ஒரு இது வரைக்கும் ஒரு கண்ட்ரோல்ல இருக்குல்ல, இது வரைக்கும் எங்க ராணுவம் இருக்கு, அது வரைக்கும் உங்க ராணுவம் இருக்குல்ல, இதை தாண்டி நாங்க இனிமே அந்தாண்ட வரமாட்டோம், நீங்களும் வரக்கூடாது அப்படின்னு ஒரு ஒப்பந்தத்தை போட்டுக்கிறாங்க. சிம்லாவில் இந்திரா காந்தி அவர்கள் அந்த ஒப்பந்தத்துல கையெழுத்து போடுறாங்க. ஸோ அதை தான் சிம்லா ஒப்பந்தம் அப்படின்னு நம்ம இது வரைக்கும் சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அந்த ஒப்பந்தத்தை மீற போறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு இந்த தாக்குதல் அப்படிங்கிறத நடத்தியிருக்காங்க. பாகிஸ்தானுக்கு என்ன துணிச்சல், என்னத்துக்காக இப்படி பண்றாங்க அப்படின்னே தெரியல தெரியல. நேரடியா எந்த நாட்டுடைய ஆதரவும் பாகிஸ்தானுக்கு கிடையாது. எல்லா நாடுகளும் இந்தியாவுக்கு தான் ஆதரவாக நிற்கிறாங்க. மேபி மறைமுகமாக சில நாடுகளை வந்து நீ பண்ற நான் பார்த்துக்கிறேன், நான் உனக்கு ஆயுதம் சப்ளை பண்ணுறேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதை மாதிரிலாம் கேட்டுக்கிட்டு சண்டைக்கு தயாரான நாடுகள் வந்து உலகம் முழுக்க எதை மாதிரியான ஒரு கெதியில் இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் பாகிஸ்தான் கவனிக்கிறாங்களா என்ன அப்படின்னே தெரியல. ஏன்னா அவங்களோட நாடே ஒரு நலிவடைஞ்ச நாடாக, அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படக்கூடிய மக்களா, பொருளாதாரத்துக்கே ரொம்ப கஷ்டம், சாப்பிட்றதுக்கே கஷ்டமா இருக்கிறப்போ நாங்கள் வந்து இதை மாதிரி வாருக்கு வரோம் வாருக்கு வரோம் வாலென்றா வந்து நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் அப்படின்னு வண்டியில் ஏறுறாங்க பாரு பாகிஸ்தான். அதை பார்க்கறதுக்கே ரொம்ப வேதனையா இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கும் ராணுவ தளபதி அசீம் முனீருக்கும் கொஞ்சமாவது மூளை இருக்குமா, இல்லை மூளையை கழட்டி வச்சுட்டு அங்கே இருக்கவங்க ஒரு நாட்டை வழி நடத்திட்டு இருக்காங்களா அப்படின்னு தெரியல. ஏன்னா இந்த விஷயத்துல இந்தியாவை வந்து இப்போ பாகிஸ்தான் எதிர்த்துக்கிறது அப்படிங்கிறது நேரடியாக அவங்க ஒத்துக்கிறாங்க. பஹல்காம் தாக்குதலை வந்து பாகிஸ்தான் தான் நடத்துச்சு, பாகிஸ்தான் தான் பின்னிருந்து நடத்துச்சு அப்படிங்கிற விஷயத்த அவங்க முழுசா ஒத்துக்கிற மாதிரி ஆயிடுச்சு, அபிஷியலா சொல்லிட்டாங்க. இப்போ இந்தியாவை இதன் மூலமா அவங்க எதிர்த்துக்கிற இந்த பிரச்சனை இல்லையா எதிர்த்துக்கிட்டா உலக நாடுகளே என்ன நினைப்பாங்க, பாகிஸ்தான் தான் அந்த தாக்குதலை நடத்துச்சு அப்படின்னு நினைப்பாங்க. பாகிஸ்தானா அதை ஒத்துக்கிறாங்க போல. அவங்களுக்கு வந்து ஒரு தாக்குதல் நடத்தணும், ஒரு இருபத்தாறு பேரை கொன்னுட்டோம் அப்படிங்கிறத அவங்க பெருமையா நினைக்கிறாங்க போல. ஸோ ஒரு முட்டாள்தனத்தோட உச்சமா இப்போ பாகிஸ்தான் வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பையும் எடுத்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்தியாவுடைய அணு ஆயுத பலம் என்ன, அணு ஆயுத பலம் என்ன அப்படிங்கிற விஷயம் உலக நாடுகளுக்கே தெரியும். ஆனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானுக்கு தெரியாமல் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு வேதனைக்குரிய ஒரு விஷயம். இதனால இந்த போர் தொடங்கி ஒரு சண்டை நடக்குது அப்படின்னா இந்தியாவுக்கு பெரிய அளவில் பாதிப்பு அப்படிங்கிறது வருவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறதே கிடையாது. ஆனால் பாகிஸ்தானில் வாழக்கூடிய மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க பாவம் தானே, வேற என்ன பண்ணாங்க? அங்கே பிறந்ததை தவிர அவங்க என்ன பாவம் பண்ணாங்க? ஸோ அந்த நாட்டோட ஒரு குடிமக்களாக இருக்கிறத ஒரே காரணத்துக்காக அவங்களாம் இதில் பாதிக்கப்பட போகிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. ஸோ பாகிஸ்தான் கொஞ்சமாவது யோசிச்சு, இல்லை தெரியாமல் பண்ணிட்டோம், என்ன தண்டனை கொடுக்குறீங்களோ ஏற்றுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வர்றது மட்டும்தான் பாகிஸ்தான் வந்து அவங்க நாட்டை திரும்ப முழுசாக வச்சுக்கிறதுக்கு வழிவகுக்கும். அதை தாண்டி நாங்கள் சண்டை போடுறோம் அப்படின்னு இப்போ அந்த தொடங்கியிருக்காங்கல்ல, ஸோ இது நீடிச்சுது அப்படின்னா பாகிஸ்தான் ஒரு பெரிய விளைவை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். இந்தியா அதுக்கு முழு அளவில் தயாராகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் இது வரைக்கும் இருக்கக்கூடிய செய்தி. ஸோ இன்னைக்கு காஷ்மீரில் ஒரு பெரிய மீட்டிங் அப்படிங்கிறது அமித்ஷா மோடி அவர்கள் தலைமையில் நடக்க போகுது அப்படிங்கிற செய்தியும் வெளியாயிருக்கு. ஸோ அதுக்குள்ள பாகிஸ்தான் ஏதாவது கொஞ்சம் பின்வாங்கினாங்க அப்படின்னா இதோடைய தாக்கம் அப்படிங்கிறது குறையும். பட் பாகிஸ்தான் நாங்கள் ரெடியாக தான் இருக்கோம், நாங்கள் சண்டைக்கு ரெடியாக தான் இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா, பட் அவங்களே ரெடியாக இருந்தால் இந்தியா சும்மா இருக்க முடியுமா என்ன? ஸோ இதில் ஏதாவது அப்டேட்ஸ் வந்தது அப்படின்னா நான் உடனடியாக வந்து உங்ககிட்ட பேசுகிறேன். இதை மாதிரி சொசைட்டியில் நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.